காட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருந்து தப்பித்த வீரர்கள் ஊருக்குள் ஓடுகிறார்கள். உயிர் பயத்தில் ஓடிவரும் அவர்களை ஊர் மக்கள் வேடிக்கை பார்க்கிறார்கள். மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று வீரர்கள் ஓடுவதை பார்த்து அவரவர் கற்பனை திறனுக்கு ஏற்ப ஆளுக்கு ஒரு கதை பேசுகின்றார்கள். கூட்டத்தில் இருந்த வாட்டசாட்டமான ஒரு முதியவர் தைரியமாக வீரர்கள் ஒருவரிடம் சென்று என்ன நடந்தது என்று விசாரிக்கிறார். அந்த வீரன் இளவரசியை கொலை செய்ய சென்றதையும் காட்டில் செல்லும் போது திடீரென தங்களை காட்டுத்தீ சூழ்ந்து கொண்டதையும் கூறினான். மட்டுமல்லாமல் இதற்கு முன் ஒரு தடவை இளவரசியை கொல்வதற்கு சென்றபோது வனவிலங்குகள் வீரர்களை கொன்றுவிட்டது என்றும் கூறினான். இதைக் கேட்ட முதியவர் கூட்டமாக நின்றவர்களிடம் நடந்ததை கூற, இளவரசி ஜேனிடம் அற்புத சக்தி இருக்கிறது, கடவுள்கள் அவளுக்கு உதவி புரிகின்றது என்று இன்னும் சில வார்த்தைகளை சேர்த்து கூற, அந்த கூட்டம் உடனே இளவரசி ஜேன் வாழ்க, டைரஸ் ஒழிக, கொடுங்கோலன் டைரசுக்கு முடிவு கட்டுவோம் என கோஷமிட, சிறிது நேரத்திற்குள் இளவரசி குறித்த செய்தி நாட்டில் காட்டுத்தீயாய் பரவியது. நாடெங்கும் இளவரசி ஜேன்க்கு ஆதரவாக கோஷங்களும் டைரஸ்க்கு எதிரான கோஷங்களும் முழங்கியது. வீரர்களை பின்தொடர்ந்து பறந்து வந்த நாடியா ஒரு கோபுரத்தின் உச்சியில் இருந்து இளவரசிக்கு ஆதரவான கோஷங்களை கேட்டு ஆத்திரமடைகிறாள். வீரர்கள் தீயில் கருகியதை பார்த்துவிட்டு காட்டிற்குள் நடந்த ரேவன் காட்டு வழியில் நடந்து தன் வீட்டுக்கு வருகிறான். அங்கு ஜேனும் தோவாவும் ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேகமாக வந்த ரேவன் அவர்கள் முன் நிற்கிறான். தோவா அவனை ஏறெடுத்துப் பார்க்கிறாள். அவன் முகத்தில் சிறு வித்தியாசத்தை புரிந்து கொண்ட தோவா, என்ன ரேவன், ஏன் பதட்டமாய் இருக்கிறாய் என்று கேட்க, அம்மா, இந்த உலகில் நாம் இருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று முதலில் சொன்னாய். அடுத்து புதிதாக இந்த பெண் வந்தாள். ஆனால் இன்று நாம் வசிக்கும் காட்டின் அருகே பல நூறு மனிதர்கள் வந்தார்கள். அவர்கள் கையில் இதுவரை நான் பார்த்திராத ஆயுதங்கள் இருந்தது. தோவா பதட்டத்துடன் எழுந்து, என்ன சொல்கிறாய்? இந்த காட்டிற்குள் பல நூறு மனிதர்கள் வந்தார்களா? அவர்கள் எங்கே போனார்கள் என்று கேட்க, அவர்களை சுற்றி தீ பிடித்தது. அவர்கள் தீயில் கருகி ஓலமிட்டார்கள். பலர் இறந்து விட்டார்கள், சிலர் ஓடிப்போய்விட்டார்கள். ஆனால் ஒரு அதிசயம், உடனே வானத்தில் இருந்து மழை அந்த இடத்தில் மட்டும் கொட்டி தீயை அணைத்தது. எல்லாம் மாயஜாலம் போல் இருந்தது எனக் கூறியவன், அம்மா, இங்கே என்ன நடக்கிறது என்று கோபமாக கேட்டான். ஆம், ஏதோ நடக்கிறது, ஆனால் என்ன நடக்கிறது என்று எனக்கு புரியவில்லை என்று கூறிய தோவா, ஒருவேளை இவளுக்கு தெரியலாம் என, ஜேன், உனக்கு ஏதாவது தெரிகிறதா என கேட்க, ஜேன் தயங்கிய குரலில் எதுவும் தெரியவில்லை என கூறுகின்றாள். உடனே ரேவன், அம்மா, இவளை தேடித்தான் ஆட்கள் வந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறாயா என தோவாவிடம் கேட்க, ஜேன் முகத்தில் அச்சம் தெரிகிறது. தோவா ரேவனிடம், அப்படி நான் கூறவில்லை, காட்டில் ஏதோ நடந்திருக்கும். இதற்கு ஏன் ஜேன் மீது குற்றம் கூறுகிறாய் என்று கடுமையாக கேட்க, மௌனமான ரேவன் வந்தவர்களை தீ எரித்ததற்கும் பின் மழை பொழிந்து தீயை அணைத்ததற்கும் என்ன அர்த்தம் என்று ரேவன் கேட்க, நம்மை மீறிய சக்திகள் உலகத்தில் இருக்கின்றது என்று அர்த்தம் என கூறிய தோவா, நீ காட்டுக்கு சென்று விறகு எடுத்துட்டு வா என கூற, ஒரு பார்வை பார்த்த ரேவன் காட்டை நோக்கி நடக்கத் தொடங்குகிறான். எரிந்த உடையுடன் கோட்டை வளாகத்துக்குள் வீரர்கள் போகின்றார்கள். மக்கள் தங்களை வேடிக்கையாக பார்ப்பதை பொருட்படுத்தாமல் அவர்கள் அரண்மனை வளாகத்தில் கூடுகிறார்கள். கோட்டையின் ஒரு ஓரத்தில் டைரஸின் அரண்மனை இருக்கிறது. அதில் அழகாகவும் நேர்த்தியாகவும் வடிவமைக்கப்பட்ட அந்த அரண்மனையில் ஒரு புறத்தில் உயர்ந்த துணை பிடித்தபடி டைரஸ் மனைவி லூயிஸ் நின்று கொண்டிருக்கிறாள். 38 வயது மதிப்பு தக்க அவளிடம் ஒரு கம்பீரம் தெரிகிறது. அந்த கம்பீரத்திலும் ஒரு சோகம் அவள் முகத்தில் தெரிகிறது. அவள் முன்னே எரிந்த உடையுடன் ஒரு போர் வீரன் தலைவணங்கி நின்று கொண்டிருக்கிறான். ஆம், இவன் இளவரசியை கொல்ல சென்ற படை வீரர்களில் ஒருவன். லூயிஸ் அவனிடம், பிறகு என்ன நடந்தது விவரமாக சொல் என உத்தரவிடுகிறாள். நாங்கள் இளவரசி இருந்த இடத்தை கண்டுபிடித்து நெருங்கிவிட்டோம். அப்பொழுது திடீரென்று எங்களை காட்டு தீ சூழ்ந்து கொண்டது. எங்களில் பலர் தீயில் எரிந்து சாம்பலாகிவிட்டனர். பிறகு என்று லூயிஸ் கேட்க, அப்பொழுது திடீரென எங்களை சுற்றி மட்டும் அதிசயமாக மழை பொழிந்தது என பதட்டத்துடன் கூறினான். இளவரசி தப்பித்து விட்டாள் அல்லவா என லூயிஸ் ஆர்வமாக கேட்க, ஆம், அவள் இருக்கும் இடத்துக்கு பக்கத்தில் கூட எங்களால் செல்ல முடியவில்லை என்று கூறினான். அவளுக்கு கடவுள் துணை நிற்பார் என்று கூறிய லூயிஸ், டைரஸ் அரசன் ஆவதை நாம் எப்படியாக தடுத்து ஆக வேண்டும்.
அது மட்டுமல்ல, இளவரசி ஜேனை உடனே அரசியாக்கி அரசனைக் கொன்றவனை பழிவாங்க வேண்டும் என்றாள். அவன் உடனே லூயிஸிடம், அரசி கவனம், நீங்கள் பேசுவதை யாரும் கேட்டுவிடப் போகிறார்கள் என்று எச்சரிக்கும் குரலில் கூறினான். லூயிஸ் அவனிடம், உயிர் பயம் எனக்கு போய்விட்டது. டைரஸ் உயிர்தான் எனக்கு தேவை என வெறியுடன் கூற, அரசி, நீங்கள் டைரஸின் மனைவி என்பதை மறந்துவிடாதீர்கள். மறக்கவில்லை, ஆனால் நான் எப்படி மனைவி ஆக்கப்பட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. நிக்கோல் எப்படி கொல்லப்பட்டான் என்பதையும் நீ மறந்து விடாதே போரிஸ் என்று கூறிய லூயிஸ். அவள் முகத்தில் தெரிந்த பழி வாங்கும் உணர்ச்சி எதிரே இருந்த வீரனை திகப்படைய வைத்தது. அவன் அமைதியான குரலில், மறக்கவில்லை, மறக்கவும் மாட்டேன், என் உயிர் நண்பன் நிக்கோல் சாவை என கூறியவன் லூயிஸிடம், நான் இப்பொழுது வருகிறேன், பின் சந்திப்போம் என்று கூறிய போரிஸ் அரண்மனையை விட்டு வெளியேறினான். அரண்மனைக்கு வெளியே காட்டில் தீப்பிடித்த வீரர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் முன்னே டைரஸ் கோபமாக நிற்கிறான். தன் தலையை தொங்க போட்டபடி உபதளபதி நிற்கிறான். பக்கத்தில் மந்திரியும் நிற்கிறான். டைரஸ் உபதளபதியிடம், அப்படியானால் இந்த முறையும் இளவரசி ஜேன் தப்பித்து விட்டாள், அப்படித்தானே என ஆவேசமாக கேட்க, ஆம் அரசே என பயத்துடன் உபதளபதி கூறினான். கேவலம் ஒரு பெண்ணை கொல்ல இந்த நாட்டின் பெரும்படையினால் முடியவில்லை என டைரஸ் கோபமாக கூற, அரசே, தீயின் முன்னால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என தளபதி பயத்துடன் கூற, முதலில் நெருப்பு வந்தது, பின் நெருப்பை அணைக்க மழை வந்தது. என்ன நடக்கிறது இங்கே என டைரஸ் கேட்க, அதுதான் எனக்கும் புரியவில்லை என தளபதி பரிதாபமாக கூறினார். எனக்கு புரிந்துவிட்டது தளபதி, எனக்கு எதிராக சதி நடக்கிறது. என்னை அரசனாக விடாமல் யாரோ சூழ்ச்சி செய்கிறார்கள் என்று ஆவேசமாக கூறினான். பின் மந்திரியிடம், நாளையே நான் முடிசூடி இந்த நாட்டின் அரசனாக வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை உடனே செய்யுங்கள் என்றான். உடனே மந்திரி, அரசர் இறந்து இன்னும் 7 நாட்கள் ஆகவில்லை என கூற, எனக்கு இப்போது சம்பிரதாயங்கள் முக்கியமில்லை, பதவிதான் முக்கியம். உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என ஆவேசமாக கூறிவிட்டு தன் அறையை நோக்கி வேகமாக சென்றான். அறைக்கு வந்த டைரஸ் மது பாட்டிலில் இருந்த மதுவை கிண்ணத்தில் ஊற்றி ஆவேசமாக குடிக்க தொடங்குகிறான்.
பறந்து வந்த நாடியா ஜன்னல் வழியாக டைரஸ் அறையில் நுழைகிறாள். அவளைக் கண்ட டைரஸ் ஆவேசமாக, எதற்கு இங்கு வந்தாய், வெளியே போ என்று மது கிண்ணத்தை அவள் மீது வீசி அடிக்க அது தரையில் விழுந்து சிதறியது. இளவரசியை கொல்ல முடியவில்லை என்ற கோபத்தில் இருக்கிறாயா என நாடியா கேட்க, டைரஸ் ஆவேசமாக, நீதான் இளவரசியை கொல்ல உதவுவதாக கூறினாய். இப்போது என் படை வீரர்கள் 100 பேர் இறந்து போய்விட்டார்கள் என ஆவேசப்பட, நான் விலங்குகளின் பாதுகாப்பில் இருந்துதான் இளவரசியை விலக்குவதாக உன்னிடம் கூறினேன். அதுபோல் விலக்கிவிட்டேன். நெருப்பிற்கு நான் பொறுப்பு ஏற்க முடியாது. அப்படியானால் யார் பொறுப்பு ஏற்பது என டைரஸ் கேட்க, நெருப்பை அணைக்க மழையை கொண்டு வந்தது நான் தான் என நாடியா கூற, டைரஸ் நாடியாவை நோக்கி, மழையை நீதான் உருவாக்கியதாக கூறினாய். அப்படியானால் என் வீரர்களைக் கொல்ல நெருப்பை உருவாக்கியது யார்? மரியாதையாக என்னிடம் கூறிவிடு எனக் கூறி கோபத்துடன் வாளை உருவினான். அதைக் கண்டு கோபமான நாடியா, அதை உன்னிடம் கூற முடியாது. முடிந்தால் நீயே கண்டுபிடித்துக்கொள் எனக் கோபத்துடன் கூற, நான் கண்டுபிடித்துக் கொள்கிறேன். உன் தயவு எனக்கு இனி தேவையில்லை. உன்னால் இன்று இளவரசி உயிரோடு இருப்பது நாட்டு மக்களுக்கு தெரிந்துவிட்டது. எல்லாரும் அவளுக்கு ஆதரவாகிவிட்டார்கள். உன்னால் எனக்கு லாபம் இல்லை, நஷ்டம்தான். என் பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன். முதலில் நீ இங்கிருந்து போ என ஆவேசமாக கூச்சலிட்டான். போகிறேன், அதற்கு முன்னால் ஒன்றை மட்டும் கூறிவிட்டு செல்கிறேன் என்று கூறி டைரஸை பார்த்து, நாடியா, நீ இன்னும் 24 மணி நேரத்தில் செத்து விடுவாய். உன்னை கொல்ல சதி திட்டம் உருவாகிவிட்டது எனக் கூற, யார் என்னை கொல்ல சதி திட்டம் தீட்டுவது என்று நாடியாவிடம் பதட்டத்துடன் டைரஸ் கேட்க, அதையும் நீயே கண்டுபிடித்துக்கொள். உன் உயிரைக் காப்பாற்ற வழி தேடிக்கொள். நீ உயிரோடு இருந்தால்தான் அரசனாக முடிசூட முடியும். உயிர் பத்திரம் என்று கூறி ஜன்னல் வழியாக பறந்து செல்ல, அவளை பார்த்தபடி டைரஸ், என்னை கொல்ல யார் சதித்திட்டம் தீட்டுவார்கள் என்று ஆலோசித்தபடி அங்கும் இங்கும் உலாவத் தொடங்கினான்.